எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள இணையை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட இணைகளை கவனிங்க. இதுல தொகுதிகளை கவனிக்கலாம். இதுல நூத்தி முப்பத்தி ஐந்து தவிர மீதியுள்ள எண்கள் எல்லாமே கன எண்களா அமைஞ்சிருக்கு. இப்ப இந்த இடத்துல ஒன்னு ஒன்னு கியூப்னு சொல்லலாம். இருபத்தி ஏழு இது மூணு கியூபோட ஆன்சர். முன்னூத்தி நாற்பத்தி மூணு இதை ஏழு கியூப்னு சொல்லிடலாம். எழுநூத்தி இருபத்தி ஒன்பது ஒன்பது கியூப்னு சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல அமைப்பை கவனிச்சோம்னா ஒற்றை எண்களோட கணமா அமைஞ்சிருக்கு. அப்போ ஒன்னு கியூப், மூணு கியூப், அடுத்து இடம்பெற வேண்டிய எண் ஐந்து கியூப். ஐந்து கியூபோட ஆன்சர் நூத்தி இருபத்தி அஞ்சு தான் இருக்கணும். ஆனா இங்க நூத்தி முப்பத்தி அஞ்சு இருக்கு. சரிங்க, பகுதிக்கு என்ன அமைப்பு பயன்படுத்தி இருக்காங்கன்னு பார்த்துடலாம். இவை எல்லாமே நமக்கு வர்க்க எண்கள்னு தெரியும். எனவே பகுதி பார்த்தீங்கன்னா ஒன்று Square, மூணு Square, அஞ்சு Square, ஏழு Square, ஒன்பது ஸ்கொயருங்கிற அமைப்புல சரியா இருக்கு. அப்ப இங்க தவறா இடம்பெற்றுள்ள எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது எண்ணான நூத்தி முப்பத்தி அஞ்சு தான். இப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ நூத்தி முப்பத்தி அஞ்சு பை இருபத்தி அஞ்சு.